வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 6/10/2025 திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 மாடு இன்றைக்கி புது மாடு விற்பனை போடுறேன். பழைய மாட்டில் அந்த கருப்பு மாடு ஒன்று இருக்குது. அது எப்படி என்னங்கிறத நடப்பு பார்க்கலாம். அவர் சாயங்காலம் அட்வான்ஸ் போடுவார்னு நினைக்கிறேன். அந்த கருப்பு மாடு நேற்று போடுறது 2 மாட்டில் அந்த கருப்பு மாடு இருக்குது. இது ஃபஸ்ட்டு மாடுங்க. இந்த ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் கடமுளப்பத்தை நீங்கள் கறவை 4 3 7 லிட்டரு இப்போ தளவு கறக்குது. நல்லா தண்ணி தீனி தின்னுச்சுங்கன்னா பால் நல்லா கூடும். நல்லா நிறம் இருக்குதுங்க. மாடு வயசு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வித்தாசினாலும் நான் வித்தாசின்னு எழுதி போடுறேன், விக்கிலினாலும் மடிச்சட்டோடு போடுறேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு பிடிக்கும். இதெல்லாம் காலையில் நேரமே எடுத்தது. தண்ணி தீனி குடித்து மாடு நல்லா அல்லை எடுத்து பார்த்தோன்னா மாடு நல்லா இப்போ ஓரளவுக்கு பெருவெட்டுங்க. ரொம்ப சில்லும் கிடையாது, ரொம்ப பெருவெட்டும் கிடையாது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 31,000 இதோட விலை. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு நல்ல மாடு. செனை இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடியெல்லாம் மேலே நல்லா கழியுது. ஆனால் உறுதியான சனை 3 மாதம் சனின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. கண்ணுக்குட்டி ரேட்டு தான் உங்களுக்கு ஒன்றும் பெருசு கிடையாது. 31 ரூபா கொடுங்க தர்றேன். மாடு 2 நேரம் நீங்கள் கறந்து வாட்டே பிடிச்சிக்குங்க. இதுக்கெல்லாம் கறவைக்கே சொல்லி வாங்கணும் மாடுக்குதே. காம்பு கறக்கவா பிடிக்கவா நல்லா கெடேரி. நாளைக்கு ஈனாலும் ஒரு பிரயோசனமாக ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு 29னா இதோட விலை. இது காலையில் டைம்னாலும் உங்களுக்கு மாடு அப்படி அப்பசப்பியாக தெரியுது. மாடு பார்த்தீங்கன்னா தீனி தீனி தண்ணி குடிச்சுன்னா நீங்களே வந்து ஒரு 35 ரூபாய்க்கெல்லாம் பண்ணிப்பீங்க. மாடு அப்படி செவல மாடு, நல்லா கொண்டு காட்டு மாடு கறக்கலாம். செனை இதுவும் பார்த்தீங்கன்னா உறுதியாக சொல்ல முடியாது. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் இருக்குதே தவிர உறுதியான சனை. இது நீங்கள் பால் 4 3 7 லிட்டர் கறந்துக்கலாம். கறவை நல்லா 3 6 லிட்டருக்கு கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. 29 ரூபா சொல்கிறது நீ மின்பின் பண்ணி தானே தருவேன். நீங்கள் ரொம்ப அடிச்சு கேட்டிங்கன்னா ஆகாது. ஏதாவது விலை ஒரு மாதிரியே வந்தால் கொடுத்துருவேன். எப்பவுமே சொல்கிறேன், மாடு 3 லிட்டர் 4 லிட்டர் கறக்குன்னு சொன்னோம்னா கொண்டு போய் பக்குவம் பண்ணுவானு. நம்ம இதை வெறும் மாட்டை வச்சுட்டு பசு தண்ணி கட்டிட்டு 3 லிட்டர் கறக்குதான்னு பார்த்தோம்னா ஆகவே ஆகாது. எந்த மாடும் நம்ம கொண்டு போனோம்னா டக்குன்னு மாடு தீவனத்தை போடணும். ரெண்டு அது என்ன நீங்கள் பக்குவம் பண்ணுவீங்களோ அதை பக்குவத்தை போட்டுத்தே நம்ம கறவை பார்க்கணும். அந்த மாதிரிங்க. அடுத்து மூணாவது மாடு. இது சேர்ந்த மாடு ஒரு 3 ஈத்து இருக்குது. செனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 மாதத்துலேருந்து 3 மாதம் செக் பண்ணிங்கன்னா தெரியும். 3.5 மாதம் டாக்டரு, 4 மாதம் கூட வரலாம். அந்த 20 நாள் 25 நாள் ஒரு மாதம் வரைக்கும் மின்பின் வர்றது டாக்டர் கையை பொறுத்து. இங்கே நம்ம டாக்டர்னா மொதவே சொல்லிட்டேன், நம்ம எச்சா இருந்தாலுமே கம்மியாக இருந்தாலும் 10 நாள் எச்சா சொன்னோம்னா தான் உங்களுக்கு பாலை விடுவாங்க மெயினாக. அதனால் நான் சொல்லியிருப்பேன் அப்படியே. இது செக் பண்ணிவிட்டேன், நம்ம அடித்தால் வந்து செக் பண்ணியாச்சு. மாடு 2 நேரம் இப்போ நீங்கள் 8 லிட்டர் பால் கறந்துக்கலாம். ஒரு நேரம் 4 லிட்டர் சரு சரு சருன்னு குண்டாவில் சூப்பராக அடிக்க. மாடு மேய்ச்சலுக்கு மேய்ச்சல் காட்டில் மேய்ஞ்ச மாடுதான். செனை உறுதி. 36,000 இதோட விலை. செனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 3.5 மாதம். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க.
நம்மளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்டானது உண்டான. ஏன்னா நம்ம வியாபாரம் எப்பவுமே தொடர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு பண்ணி போட்டு ஓடுறதில்ல. இப்போ இங்கே இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கொடுப்பாங்க, மறுநாளே அது பழமையே மாறிக்கு. அப்படி கிடையாது. நானும் விலைக்கு வாங்கி தான் தர்றேன். கொண்டு போய் கறங்க. Radhakrishnan Farms தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். 3 மாடு வேணும்னாலும் ஒரு சக்கலங்க. இந்த கருப்பு மாடு ஒன்று தான் நிற்கிதுன்னா விலைக்கு கொடுக்காம. அதெல்லாம் 21 ரூபா 2 ரூபா போட்டிருந்தது. எது வேணுமோ கொண்டு போங்க. இந்த கருப்பு மாடு செனை, மூணாவது மாடு செனை, 3.5 மாதம் செனை, 2 நேரம் பால் இருக்குது. இதுக்கெல்லாம் கேரண்டி. ஏன்னா நீங்கள் கருப்பு கருப்புன்னு போட்டு குழப்பிக்காதீங்க. எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க, அவ்வளவுதான். நல்லா இருக்கணும், அவ்வளோ.